ஐயோ ஐயோ ஐயோ, என்னடா இது, நம்ம தோட்டம் இந்த லட்சணத்துல இருக்கு.
அம்மா இது வெறும் போட்டாதான், நீ அங்க வந்து பாரு எந்த லட்சணத்துல இருக்குன்னு தெரியும்.
படுபாவி படுபாவி, வயலே நாசம் பண்ணிட்டானே, இவனா நல்லா இருப்பானா? ஒரு ஆளும் உருப்பட மாட்டான். ஐயோ ஐயோ ஐயோ, எம்பிட்டு காசு செலவு பண்ணி விதை போட்டு மொத்தமும் நாஸ்தியா போச்சு.
இங்கம்மா நானும் பார்க்க.
இதை பார்த்து கிழிச்சு என்ன பிரயோஜனம்? இத்தனை வருஷம் அந்த எரும மாட்டு பையன் இங்க மாடு மேய்ச்சிக்கிட்டு இந்த வயல் வேலையெல்லாம் பார்த்தான். இப்ப அவன் போயிட்டான். இதை பார்க்க வைக்க ஆள் இல்லாம பாரு காடே எப்படி போயிருச்சுன்னு. உங்க அப்பங்கிற எனக்கு என்ன வந்துச்சுன்னு இருக்கான். நீங்களும் படிக்கிறேன் படிக்கிறேன்னு புக்கு தூக்கி வச்சுக்கிறீங்க. காட்டு வேலை அப்படியே போச்சு. எங்கடா போற?
என்னம்மா இப்ப பிரச்சனை? படிச்சுட்டு தானே இருக்கிறோம். நீங்க தானே படிங்க படிங்க நீங்க இப்ப என்னமோ புதுசா பேசிட்டு இருக்கீங்க. அவன் போனா அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
ஆமாண்டா, ஆடுங்க எல்லாரும், நீ தலைகால் புரியாம ஆடுங்க.
ஏம்மா எல்லா வயலும் நாஸ்தியா போச்சுமா.
ஐயோ ஐயோ ஐயோ, பத்தாயிரம் செலவு பண்ணி விதை நெல் போட்டானே, மொத்தமா போச்சு, முளைக்கவும் இல்லையே. ஐயோ ஐயோ ஐயோ.
காஞ்சி கருவாடானதுதாம்மா மிச்சம். கருவாடை கூட சந்தையில வித்துறலாம், இதை எங்கிட்டு போய் விக்கிறது?
ஆமாண்டா, இது மட்டும் பேசுறதுக்கு வேக்காம பேசுங்க, ஒரு இதுக்கு துப்பு இல்லை யாரும்.
மீனா, என் புருஷனுக்கு ஃபோன் போட்டு சொல்லிட்டேன் மீனா, அவர் வந்துருவாரு பஸ் ஸ்டாண்டுக்கே. சரியா வேலை முடிச்சிட்டு வந்து அப்படியே கூட்டிட்டு வந்துருவாரு.
ஆ சரிம்மா, சீக்கிரமா வர சொல்லு.
அதெல்லாம் வந்துருவது, எப்படி இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல வேலை முடிஞ்சிரும், வந்துருவது.
அக்கா நீங்க அண்ணங்கிட்ட சொல்லுங்கக்கா, வர சொல்லி, மணியாயி போச்சு.
ஆ இந்த கூப்பிட்ற மீனா. ஏங்க ஏங்க என்னங்க, முதல்ல சொன்னேன்ல அந்த பொண்ணு வீட்ல இருந்து வராங்களாமா?
வந்துட்டாங்களா?
ஆ வந்துட்டு இருக்காங்களாமா, வந்துருவாங்க. இப்போ போனீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு மீனாவை கூட்டிகிட்டு போனீங்கன்னா அந்த பொண்ணையும் அவங்க அப்பாவையும் நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலாம்.
ஏமா ஒத்த வண்டி தான் இருக்கு இதுல. சரி ரெண்டு தடவை கூட்டிட்டு போயிட்டு வந்துடுறேன்.
அண்ணே அவரும் வந்துருவாருண்ணே பஸ் ஸ்டாண்டுக்கு, அதனால ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு வண்டியில கூட்டிட்டு வந்துருங்க.
ஆ ஆ சரிம்மா சரி.
எம்மாடி அங்க பஸ் ஸ்டாண்டுக்கு வர சொல்லி போன் போட்டு சொல்லிடுவோமா, இல்ல மணி ஆயிரும்.
ம் சரிங்கப்பா.
ஹலோ அண்ணே சொல்லுங்கண்ணே.
எம்மாடி நாங்க வந்துட்டோம்மா, நான் அஞ்சு நிமிஷத்துல பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்துருவோம்.
ஓ அப்படிங்களாண்ணே. அண்ணே நீங்க அன்னைக்கு வந்து இறங்குனீங்களா, அங்கெல்லாம் வேண்டாம், பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி நின்றுங்க சரிங்களா? நாங்க தான் வரோம், நான் வந்துருவோம் இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு.
ஆ சரிம்மா, கொஞ்சம் வாங்கம்மா. ஆ வச்சுட்டுங்களா?
ஆ சரிங்கண்ணே. கடைகளில எதுவும் இறங்கி சாப்பிடாதீங்க, இங்க சாப்பாடுலாம் செஞ்சு வச்சிருக்குது.
ஆ சரிங்கம்மா, சரிம்மா.
என்னடி என்ன சொன்னாங்க?
அஞ்சு நிமிஷத்துல பஸ் ஸ்டாண்டு கிட்ட வந்துருவாங்களாங்க்கா. இப்போ போனதான் நேரம் சரியா இருக்கும்.
சரிங்க, பாத்து பத்திரமா கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
ஆ ஆ சரி.
எம்மாடி வண்டியில ஏறிக்க போ.
சரிங்கக்கா போயிட்டு வரோம்.
சரிம்மா போயிட்டு வாங்க.
உட்காந்துட்டியாம்மா?
உட்காந்துச்சுனே. பாவங்க இல்லாத பட்ட பிள்ளைங்க, நம்ம தான் முன்ன இருந்து எல்லாம் பார்க்கணும் வைக்கணும். ஆமாம்மா, எப்படியோ என் மருமவளும் பையனும் போனதே பரவாயில்ல. அவங்க இருந்தாங்கன்னா யாரையும் வீட்டுக்குள்ள விடக்கூடாது வைக்கக்கூடாதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க.
அப்படின்னு என் வீட்டில் கூட வந்து இருக்கட்டும்க்கா. அவங்க என் வீட்டில் யார் என்ன சொல்கிறா? என் பையனும் என் புருஷனும் நான் ஒரு சத்தம் போட்டேன்னா அவங்க பாட்டு கப்பு சுப்புன்னு ஒரு ரூமில் போய் முடங்கிடுவாங்க. இவங்க பாட்டுக்கு இருப்பாங்க.
இல்லைம்மா இங்கெல்லாம் நல்லா வசதியாக இருக்குல்ல, அதனால இருந்துட்டு போகட்டும்.
உங்கள் பையன் மருமக வந்து ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. நீங்கள்
பார்த்துக்கலாம் ஏதாவது ஒன்று.
உங்கள் மருமக என்ன ஊருக்கு போயிட்டாங்களா என்ன? ஃபோன் பண்ணி எதுவும் கேட்டீங்களா?
இல்லைம்மா அங்கே போனாங்க, இன்ன வரைக்கும் ஒரு போனும் பண்ணலை ஒன்றும் பண்ணலை.
அதெல்லாம் ரெண்டு மூணு மணி நேரம் தானே, அதெல்லாம் போயிடுவாங்க. அப்புறமேட்டுக்கு எதுவும் ஃபோன் பண்ணுவாங்க. ஏன் நீங்க ஃபோன் பண்ணலையா? நான் ஃபோன் பண்ணேம்மா, ஃபோன் எடுக்கல. சரி அங்கே எல்லாம் சொந்த பந்தம் எல்லாம் ஒன்று கூடி இருப்பாங்க, அந்த நேரத்தில் எங்கே ஃபோன் எடுக்க நேரம் இருக்கும், அப்புறமேட்டுக்கு பேசிக்குவோம் தான் நானும் கூப்பிட்டு அப்புறமேட்டு வச்சுட்டேன். ம் சரி சரி விடுங்க விடுங்க.
அப்பாடா மாப்பிள்ள, எப்படி வீடு?
இதுக்கு என்னையா குறை? கோடி ரூபா கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு வீடு இப்போ கட்ட முடியுமா என்ன?
எப்படியோ ஐயா, உன் நேரம் எல்லாமே நம்ம கா காசு கொடுத்து வாங்காம எல்லாம் நம்மக்கிட்டே இருந்துச்சு, அதை வச்சு கட்டியாச்சு. பரவாயில்லையா, உன் வாழ்க்கையில பொண்டாட்டி வர நேரம் தான் எல்லாமே வரணும்னு இருக்குது என்னவோ. என் தங்கச்சி ராசிக்காரி தான். வர்றதுக்கு முன்னாடியே இத்தனை வருஷம் தான் அடிமையா இருந்த, இனி யாருக்கும் அடிமையா இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஒருத்தர்கிட்ட ஒண்டி வாழ்ந்த, இனிமே ஒண்டி வாழணுன்ற அவசியம் இல்லை. யார்கிட்டயும் கையேந்தணுன்ற அவசியம் இல்லை. உனக்குன்னு நீ சம்பாரிச்சுக்கலாம், இனி எந்த கவலையும் இல்லையா. நீ இப்படி இருக்கணும்னு தான் நான் இத்தனை வருஷம் ஆசைப்பட்டேன், அது எல்லாம் இப்பதான் வந்து கிடைக்குது பாரு.
ஏன்பா இன்னும் வீட்டுக்கு பாத்திரம் பண்டோன்னு அதெல்லாம் எதுவுமே இல்லை, என்ன பண்றதுன்னே தெரியல.
ஏன் நீ இப்ப சலிச்சுக்கிற? அதுக்கெல்லாம் ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம். ஏற்பாடு பண்ணாம எங்க போறோம்? வீட்டுல நம்ம வீட்டுல அது பாத்திரம் பண்டம்லாம் கிடக்குது, மேல அம்மா பரன்ல தூக்கி போட்டு வச்சிருக்குது. அதெல்லாம் என்ன புழங்கிட்டா கிடக்குது? அதுல இருந்து நாலஞ்சு பாத்திரத்தை எடுத்துட்டு வந்து போடு. யார் வேண்டான்னா அப்ப அது ஓ வீடியா?
இல்லை சாமி, என்னால் உனக்கு தான் ரொம்ப கஷ்டம்.
டேய், நீ இப்போ ஒத்த வாங்க போற பாத்துக்க. அப்ப நான் உன்னை கஷ்டம் இஷ்டம்னு ஏதாவது ஒண்ணு சொன்னானா? ஆ?
இல்லையா?
இல்லையா நொல்லையான்னு இருக்காத, வா குளிச்சுப்புட்டு நம்ம வீட்டுக்கு போவோம். அங்க வேற பொண்ணை அழைச்சிட்டு வந்துருவாங்க வேற. அதுவும் இல்லாம நம்ம வேற அங்க இருக்கக்கூடாது, இங்கேதான் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். போய் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு வந்து படுப்போம். நாளைக்கு நேரங்காலமா கல்யாண வேலை வேற கிடக்கு.
ம் சரியா.
அதுவும் இல்லாம அடுப்பு வேற ஒன்று போடணும். அங்க உள்ளுக்குள்ள வேற எல்லாமே ஓலையா கிடக்குது, உள்ள வச்சு போட முடியாது. வெளியவே இந்த இடத்துல காத்தோட்டமா ஒரு அடுப்படி மாதிரி ஒன்று போட்டுருவோம். அதுக்கப்புறம் அங்கிட்டு ஒரு குடிசை மாதிரி போட்டோம்னு வச்சுக்கவே கொஞ்ச நாள் கழிச்சு அது பிரச்சனையே கிடையாது. அது பாட்டுக்கு ஆக்கி பொங்கி வச்சுக்கலாம் வெளியவே, உள்ள எதுவும் தேவையில்லாம இருக்கும்.
ஆ சரியா.
சரி வா போவோம். பம்பு செட்டில் தண்ணியை போட்டு விட்டு ஒரு குளியல போடுவோம்.
அண்ணே இங்கேயே நிறுத்திருங்கண்ணே, பஸ் வந்துருச்சா என்னன்னு தெரியலையேண்ணே.
இல்லைம்மா, இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கு.
சரி சரிண்ணே. என்ன ஆறுமுகத்தை காணோம்? அமுதா அப்பயே வருவேன்னு சொன்னாங்க. ஆறுமுகத்துக்கு ஃபோன் பண்ணி கேளுங்கண்ணே.
ஆ ஆ இந்தா கேட்குறேம்மா.
ஹலோ ஆறுமுகம், எங்கப்பா? அண்ணே இதை வந்துட்டு இருக்கேனே, இதை வந்துடுறேனே.
ஆ ஆ கொஞ்சம் வரசா வாப்பா, மணி ஆகி போச்சு. பொண்ணு வீட்டிலேருந்து எல்லாம் வந்துடுவாங்க.
ஆ ஆ இந்த வந்துடுறேனே. கொஞ்சம் வேலை முடிய லேட்டாகி போச்சுனே, சம்பளம் வேற கொடுக்க மாட்டேன், நீ இழுத்தடிச்சு விட்டாங்க. அதான் இந்த வந்துடுறேனே.
ஆ சரியா சரியா, கொஞ்சம் வரசாவா.
என்னண்ணே ஆறுமுகம் என்ன சொன்னான்?
ஆ வந்துட்டு இருக்கானாமா, சம்பளம் கொடுக்க லேட் ஆகி போச்சாமா, இந்த வந்துடுவாங்க.
சரி சரிண்ணே, வரட்டும் வரட்டும்.
நான் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்ல சொல்ல அந்த பயலுக்கு போய் பொண்ணை கட்டி கொடுக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காரு.
இவரெல்லாம் ஒரு அப்பாவா? பெத்த புள்ளைய தானே பாதாள குளம்னு தெரிஞ்சுமே போய் தள்ளி விடுறாரு. இந்த மனுஷனும் ஏன் தான் இப்படி இருக்காரோ? பிள்ளைங்க மேல அக்கறைன்றதே இல்ல. பிள்ளைங்க மேல பாசம் வச்சிருக்க எந்த அப்பனா இருந்தாலும் இப்படி ஒரு முடிவை எடுக்கவே மாட்டாரு. எப்படிதான் இந்த ஆளுக்கு இப்படி ஒரு மனசு வந்துச்சுன்னு தெரியல. ஐயோ, என் புள்ள வாழ்க்கை என்ன ஆக போதோ கடவுளே. என் புள்ள வாழ்க்கைக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆகட்டும். அந்த மீனா இந்த ஊர்ல இருந்த பாடில்ல. நல்லவன்னு நம்பி புள்ளைய வீட்டுக்குள்ள விட்டதுக்கு என்ன வேலை பார்த்து விட்டுருக்கிற. இந்நேரத்துக்கு அவ பிள்ளைக்கு இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை பார்த்து அமைச்சு கொடுப்பாளா? அவெல்லாம் பாரு ஒரு காலமா அனுபவிப்பா. என் புள்ள வாழ்க்கையை இப்படி குழியில தள்ளினவன் வாழ்க்கை புள்ள வாழ்க்கை என்ன கதிக்கு ஆக போகுதுன்னு பாரு.